ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் K G P gaming Tamil channel. So நம்ம வீடியோ பார்க்கணும், லைக் நாங்கள் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சிம்பிளான வீடியோ, அதாவது அந்த கோல்டு கிரேட் கொடுக்காங்க பார்த்தீங்களா, அது இன்றைக்கி ஸ்பெண்ட் பண்ணாங்க. இப்போ தான் பிஆர் ஆடிட்டு வந்தேன். கரெக்டாக ஒரு மூணு கில் பண்ணேன். லாஸ்ட் மேட்ச்சு லாஸ்ட் ஸ்கோர் எங்கள் ஸ்கோர் தான், நாங்கள் தோற்றுட்டோம். ஆஃபீஸர் ஸ்கோர் தான் ஜெயிச்சிச்சு. சரி வந்துச்சு, ரெண்டு கிரேட் இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு கிரேட் ஓப்பன் பண்ணேன். ரெண்டாவது கிரேட் ஓப்பன் பண்ணுறேன், அன்னைக்கே மாதிரி ஒரு லட்சம் கோல்டு கிடச்சிட்டுங்க. எனக்கு சரியான ஷாக்கிங் ஆகிட்டு, என்னதுடா இது ஒரு லட்சம் கோல்டு நம்மளுக்கு கொடுத்துருக்கானா அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, ஒரு லட்சம் கோல்டுங்க. டேய் யாரா நீங்கள்? இங்கே பாருங்க, மூணு லட்சத்தி சில்லற. சரி கோல்டு இருக்கட்டும், ஏதோ ஈவெண்ட் அது இதுன்னு வருதுன்னு அதுக்காக நான் கோல்டு சேர்த்து வச்சுருக்கேன் கஷ்டப்பட்டு. சவுண்டு கொஞ்சம் இதாக இருக்கும், அதாவது இந்த மழை வந்துச்சுன்னா அந்த பூச்சி சவுண்டாக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, நம்மளுக்கு அது கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு இப்போ என்னென்னா அந்த எஃப்எஃப் டோக்கனில் ஏதாவது ஒன்று பர்ச்சேசிங் பண்ணிடுவோமா கையோட கையா? எங்கப்பா எனக்கு நான் நினச்சி பார்க்கல சத்தியமாக. ச ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த முடி வாங்கிடுவோமா? மேல் இது ஏதாட்டும் அறுபது இருக்கா? ஆமாம், மேல் சட்டை ஃபேண்ட் எதாவது எடுத்துருவோமா? அறுபது ஃபேன் இருக்குது. வேறு ஏதாவது கொடுத்துருக்காங்களா? மிச்சம் எல்லாம் பல்காக தான் கொடுத்து வச்சுருக்காங்க. ஏ அப்பா, இது என்னடா? ஓகே, இந்த ஃபேண்ட் எடுத்துருவோம். ஆ, ஒரு லட்சம் கோல்டு. ஸோ உங்களுக்கு ஒரு லட்சம் கோல்டு கிடச்சிச்சான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு ஏதாவது ரெண்டாவது டைம் இந்த ஒரு லட்சம் கோல்டு எனக்கு சரியான ஷாக்கிங். ஓகே, ரெண்டு லட்சம் கோல்டு கிடச்சிட்டு இது வரைக்கும் நம்மளுக்கு, ஏன்னா ரெண்டு லட்சம் கோல்டு சும்மா கிடையாதுங்க, கிடைக்கிறது பெரிய விஷயம். ஆனால் அது நம்மளுக்கு கிடச்சிருக்கு, ஓகே அப்படின்னு. ஓகே, அது சந்தோஷத்தில் என்ன சொல்லணும் எனக்கே தெரியல. இந்த கோல்டு கொஞ்சம் சேர்த்து வைக்கணும், அது கொஞ்சம் ரேராக மாதிரி ஆக்கிக்கிட்டு இருக்காங்க, அதனால தான். ஓகே, பாய், see you. எங்கள் தாத்தா அமௌண்ட்டு காட்டு, தாத்தா காட்டுற அமௌண்ட்டு இல்லையா? சரி, இந்த ஆட்டுக்குட்டி அமௌண்ட்டை போட்டுருவோம். Okay, bye, see you, tata. ஆ, அப்புறம் இன்னும் சொல்ல மறந்துட்டேன், இருங்க அந்த ஏர் ட்ராப்பை பார்ப்போம். இந்த ஏர் ட்ராப் பாருங்கள், நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா, ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாவாம். இந்த ஒரு ஏ நைன் ஃபோரு, இந்த ஒரு க்ளோவல். அட போங்கடா, எப்படிலாம் வச்சு வாங்கணுமோ அப்படிலாம் வச்சு வாங்குறாங்க. Okay, bye, see you, tata.